உங்கள் விருப்பங்கள், உங்கள் சந்தோஷம் அது நியாயமாக இருக்கணும், வெலிடாக இருக்கணும், வெலிடாக இருக்கணும். ஓகே, வெலிட் இல்லாத நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டிங்கன்னா அது செய்யவே மாட்டார். வாழ்க்கை எப்போதும் என்னோட என்னோட பர்சனல் வியூ என்னென்னா, எப்போதும் ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அவர் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பார். ஏன்னா வசனமே அதுக்கு இருக்குது. கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது அவர் உங்களுடைய விருப்பங்களை, அவர் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவார். ஓகே, ஸோ அப்படின்னு சொன்னால் அது ஆண்டவருடைய சித்தத்துக்கு புறம்பானதை நிறைவேற்ற மாட்டார். ஸோ நீங்கள் மன மகிழ்ச்சியாக இருக்கும்பொழுது எதுக்காக மன மகிழ்ச்சியாக இருக்கீங்க அது பொறுத்து இருக்கு. Okay, your rejoicing must be a valid rejoicing. Amen. உங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம் அது தகுதியானதாக இருக்கணும். அப்போ அதுக்கு வேண்டியதை தேவன் செய்வார். சரிங்களா? ஒரு கேப்சிக்காக நீங்கள் ஆசைப்படுறீங்களா, அதை தேவன் செய்வார். எதெல்லாம் ஆண்டவர் சித்தத்துக்கு புறம்பாக இருக்கிறதோ அதை செய்ய மாட்டார். அதுக்கு செஞ்சாருன்னா ஆண்டவர் என்ன செய்கிறாரு? உங்களை கெடுக்கிறாருன்னு அர்த்தம். ஹலோ, எதெல்லாம் ஆண்டவருக்கு புறம்பானதை நீங்கள் செய்கிறீங்களோ, ஒரு இல்லீகலான ஆக்டிவிட்டியில் போய் நீங்கள் இன்வால்வ் ஆகும்பொழுது ஆண்டவரே அதை ஆசீர்வதிங்கன்னு சொன்னால் அது ஆசீர்வதிக்க மாட்டார். ஏமேன். ஆ, இந்த காலத்தில் பாருங்கள், நம்பர் வாங்குறாங்க. எங்கே இல்லீகலான ஒரு நம் நம்பரு, நாலு நம்பரு போய் கடைகளில் வாங்குறாங்க. ஸோ அந்த மாதிரி தவறான ஆக்டிவிட்டிக்குள்ளே போகும்பொழுது, போதைப் பொருட்களை வியாபாரம் செய்யும்பொழுது, இதெல்லாம் வந்து ஆண்டவரே என்னோடய வியாபாரத்தை ஆசீர்வதிங்க அப்படின்னா அது ஆண்டோட ஆசீர்வாதம். ஆனால் நிறையா பணம் கிடைக்கும், நிறையா கிடைக்கும். ஆனால் கடைசியில் தூக்கு மேடையும் கிடைக்கும். புரியுதா? ஆனால் தேவன் உங்களுக்கு செய்ய வேண்டியதை அது நியாயமாக இருந்தால் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பார். உங்கள் விருப்பங்கள், உங்கள் சந்தோஷம் அது நியாயமாக இருக்கணும், வெலிடாக இருக்கணும், வெலிடாக இருக்கணும். ஓகே, வெலிட் இல்லாத நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டிங்கன்னா அது செய்யவே மாட்டார். ஏன்னா அதை செஞ்சால் நீங்கள் கெட்டு போயிடுவீங்க. செஞ்சால் நீங்கள் ஆண்டவர் விட்டு போயிடுவீங்க. அது செஞ்சால் உங்கள் வாழ்க்கை குட்டிச்சோறு ஆயிரும். ஏமன், ஏமன். ஆ, ஸோ.
Yeah.